om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த திருச்செந்தூர் முருகன் நிச்சயமா உனக்கு நல்லது செய்வேன்ற நம்பிக்கையோடு தானே என் பாதத்தை தொட்டாய். இதோ இப்போதே என் பாதத்தை தொட்ட உனக்காகவே எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுத்து சகல ஐஸ்வர்யங்களும் லக்ஷ்மி கடாட்சமும் உனக்கு உண்டாகும்படி நான் செய்ய போறேன். பண அழுத்தமும் மன அழுத்தமும் உன் மார்பை கஷ்டப்படுத்துவதையும் உன் மனசை கல்லாக நோகடிப்பதையும் அனைத்தையும் பார்த்துட்டு தான் உனக்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். எப்பவுமே எல்லாமே ஒரே நேரத்தில் உடனே நடந்துடணும்னு நினைக்காத. கொஞ்சம் பொறுமையாக இருந்தினாலே என் பாதத்தை தொட்ட உனக்கு பரிசு கொடுக்கும் விதமாக உன் சுமைகளையெல்லாம் நான் ஏந்திக்கிட்டு உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன். இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கும் இதுவரை நீ பட்ட துன்பங்களுக்கும் முடிவு கட்டும் விதமாக இப்போ உனக்கான சந்தோஷம் உன் வாழ்க்கையில கிடைக்கும்படி செய்ய போறேன். உன் மனசை அமைதியாக்கி இனி உனக்கான மனநிறைவை நான் கொடுக்க போறேன். எந்த விஷயத்திலும் எதுக்கும் பயப்படாம நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. உன் மனசை அமைதிப்படுத்தி உனக்கு அழகான வாழ்க்கை கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். நீ இழந்த வாய்ப்புகளையும் உனக்கு கிடைக்கப்படாத நல்ல விஷயங்களையும் இப்போது உன் கைகளை வந்து ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த சூழ்நிலையிலும் நீ எப்போதும் உன்னை தோல்வியாளனாக நினைக்காதே. இப்போது உன் வாழ்க்கை மாறப்போகுது. நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கையை உயர்த்தி உன் நிலைமையை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வரப்போறேன். உன் குடும்பத்துக்காக நீ எவ்வளவோ பொறுப்போட இருந்து எத்தனையோ விஷயங்கள்ல கவலைப்பட்டு எல்லாத்தையும் சரியா செஞ்சுக்கிட்டு உன்னை மாத்திக்கிட்டே இருக்க. அப்படி இருக்கும்போது உன் குடும்பத்துக்காக நீ பட்ட கஷ்டமும் தியாகமும் வீணாக போகும்படி நான் விட்டுட மாட்டேன். நீ அமைதியா பொறுமையா இருந்தீனா கூடிய சீக்கிரம் உனக்கு புத்தி தெளிவை கொடுத்து உனக்கான புது வழியையும் நான் காட்டுவேன். வாழ்க்கை எப்படி சமாளிக்க போறோம், என்ன செய்ய போறோம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காத. எப்போதும் உன் மனசை ஏன் பொறுப்புல ஏன் பாதுகாப்புல விட்டு வச்சிரு. அனைத்தையும் நான் உனக்கு சரி செஞ்சு சீராக்கி உன் வாழ்க்கையை அழகான வாழ்க்கையாக உன் கைகளை ஒப்படைப்பேன். பணம் வரும் போகும், பணம் ஓடும் நிற்கும். ஆனால் நீ எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் எந்த விஷயத்திலும் நின்றுடக்கூடாது என் செல்வமே. என்ன நடந்தாலும் வலுவான தைரியத்தோட மன உறுதியோட நீ போய்கிட்டே இருக்கணும். உன் உள்ளத்தில் நல்ல வார்த்தைகளை வச்சுக்கிட்டு உன் மனசுல நல்ல விஷயங்களை நினச்சிக்கிட்டு நீ செயல்படும் போது நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து பாதுகாத்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். எப்போதும் நீ தெளிவோட கவனத்தோட உற்சாகத்தோட உனக்கான வாழ்க்கையை வாழ பழகு. நான் உன் கூடவே இருக்கும்போது பணம் மட்டுமல்ல, நல்ல மனசும் உனக்கு வந்து சேரும் என் செல்வமே.
உன் கடனையும் கஷ்டங்களையும் போக்கி பொறுப்பான என் பிள்ளையான உன்னுடைய பொறுமைக்காகவே உன் வாழ்க்கையை அழகாக்கி தரப்போறேன். உன்னை சிதறடிக்கும் எல்லா சிக்கல்களையும் சரி செஞ்சு இனி ஒவ்வொரு நாளும் நீ சந்தோஷமா நிம்மதியா வாழும்படியும் கூட இந்த murugan செய்வேனேன் செல்வமே. நீ அமைதியாக இருப்பதுதான் உனக்கான வெற்றி. நீ அமைதியாக இருந்தாலே மற்ற எல்லாத்தையும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன். உன் திறமைக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான வெற்றிகளை உன் கைகளை ஒப்படைப்பேன். ஒரு கதவை மூடுனா இன்னொரு கதவு திறக்கும் என்பது திசை மாற்றம் அல்ல, இன்னொரு கதவு திறக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. உன் வாழ்க்கையிலையும் உனக்கு எதிராக மூடப்பட்ட கதவுகளை தாண்டி உனக்கு ஆதரவாக உனக்கான வெற்றி கதவை நான் திறந்து வைப்பேன். வேலை இல்லைங்கிறதுக்காக, பெருசா வருமானம் இல்லைன்றதுக்காக நீ உன்னையே குறைச்சி மதிப்பிட வேண்டாம். உன் மதிப்பு என்பது சம்பள கவரிலோ நீ வாங்கும் சம்பளத்திலோ பணத்திலோ இல்லை. கண்டிப்பா உன்னுடைய அனுபவங்கள் உன்னை மறுபடியும் நிமிர வைக்கும். எதிலும் அவசரப்படாம தெளிவான மனசோட பக்குவப்பட்ட பிள்ளையாக நீ இரு. எந்த கஷ்டமும் நஷ்டமும் உன்னை அழிக்க முடியாத அளவுக்கு உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். தொழிலில் தோல்வி வந்தாலும் உன் திறமையில் தோல்வி வந்தாலும் அத்தனையும் தகர்த்தெறிந்து உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை எப்படி சமாளிக்க போறோன்ற ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம் உன் மனசுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கிறது எனக்கு புரியுது. உன் கேள்விக்கெல்லாம் பதிலாக உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். நீ எந்த சூழ்நிலையிலும் எதுக்காகவும் பயப்படாம தைரியமா பொறுப்போடு கூடிய பொறுமையான பிள்ளையாக இரு. ஒரு மனுஷன் தினமும் இரவு தூங்கி காலையில எந்திரிக்கிறானாலே அந்த நாள் அவனுக்கு கிடைச்ச இன்னொரு வாய்ப்பு தானே. அதனால ஒவ்வொரு நாளையும் சிறப்பாக வாழ தயாராகு. காசு பணம் இப்போது இல்லைன்றதுக்காக உன் உடம்பையும் மனசையும் சிதைய விடாதே. தைரியமா இருந்தீனா கூடிய சீக்கிரம் உனக்கான பண வரவை உண்டாக்கி உன் வீட்டில் அஷ்ட லக்ஷ்மிகளும் ஐஸ்வர்யங்களும் சகோதரர்களும் செல்வங்களும் எல்லாமே நல்லபடியாக நிலைச்சு நிரந்தரமா இருக்கும்படி நான் செய்வேன். நீ நிம்மதியாக வாழ்வதற்கான வழிகளை இந்த murugan உனக்கு காட்டுவேன் என் செல்வமே. பணத்தை நினைச்சாலே வாழ்க்கையில பயம் வருது. எப்படிதான் இந்த உலக வாழ்க்கை வாழ போறோமோ, எப்படிதான் எல்லாத்தையும் சமாளிக்க போறோமோன்னு நீ யோசிப்பது எனக்கு புரிகிறது. இப்படி நீ யோசிப்பதும் கவலை கொள்வதும் உனக்கான பலவீனம் அல்ல, அது உன்னுடைய பொறுப்புணர்வுன்றதும் எனக்கு புரியுது. வீட்டுக்குள்ள அதை செய்யணும் இதை செய்யணும்னு மனசுக்குள்ள எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்க, உன் மனசும் நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கு. முதல்ல மன ஓட்டத்தை நிறுத்து. நீ எதை செய்யணும் எப்படி செய்யணுன்ற அனைத்தையும் இந்த murugan உனக்கு வழிகாட்டுவேன். நீ எல்லாத்தையும் தனியாக தான் தாங்கணும், தனியாகவே கஷ்டப்படணுன்ற எந்த அவசியமும் இல்லை. அனைத்தையும் உனக்கு துணையாக இருந்து தாங்கி கொண்டிருக்கிறேன் இந்த murugan என்பதை நீ ஞாபகம் வச்சுக்கிட்டீனா உன்னை மதிச்சு உனக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுப்பேன்.
உன் தேவைகளை எல்லாம் பின்னுக்கு தள்ளி வச்சுட்டு மற்றவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றும் விதமாக, மற்றவங்களுடைய விருப்பங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றும் விதமாக நீ முன்னால் அடியெடுத்து வச்சு போய்கிட்டே இருக்க. அடுத்தவங்களுக்காக நல்லது செய்யணும்னு நினைக்கிறது தியாகம், தவறு இல்லை. அதனால கண்டிப்பா நீ அதை செய்யும்படியும் எல்லாருடைய தேவைகளையும் நிறைவேற்றி நீ வாழ்க்கையில மன நிம்மதியோடு வாழும்படியும் இந்த murugan நிச்சயம் செய்வேன். பணம் குறைவா இருந்தாலும் உன் வாழ்க்கையில கண்ணியத்துக்கு எந்த விதத்திலும் குறைவு வரவிட மாட்டேன். அது மட்டுமல்ல, கூடிய சீக்கிரம் பண வரவையும் உண்டாக்கி நீ உறவுகளோடு சந்தோஷமா மேலான மேன்மையான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும்படியும் நான் செய்கிறேன். இது வரைக்கும் நீ உன் வாழ்க்கையை சரியாகவே வாழ்ந்துகிட்டு இருக்க. அதனால இனிமே என்ன ஆகும் என்ன நடக்கும்ன்ற பயம் உனக்கு வேண்டாம். எந்த விதத்திலும் தோல்வி உன்னை நெருங்காத அளவுக்கு, வாழ்க்கை உன்னை பயமுறுத்தாத அளவுக்கு நீ அமைதியோடு வாழ தயாராகு. உன் சுவாசத்தை நீ அமைதிப்படுத்தினாலே நான் உன் கூடவே இருந்து உனக்கான நிம்மதியை உன் வாழ்க்கையில கொடுத்துருவேன். உன் குடும்பத்துக்காக நீ கவலைப்படுறது உன்னுடைய அன்பு. அது ஒன்றும் உனக்கு சுமையோ பாரமோ இல்லை அல்லவா? எப்பவும் உன்னையே நம்பியிருக்க உன் குடும்பத்துக்காக நல்லது செய்யணும்னு நீ நினைக்கிற, அது நிச்சயம் நல்ல விஷயம்தான். தாமதமானாலும் சிறப்பான செல்வ வளத்தை நிச்சயம் நான் உன் கைகளை ஒப்படைக்கிறேன். நீ தனியாக இல்லை, இந்த முருகனும் நானும் உன் கூடவே தான் இருக்கோன்றதை புரிஞ்சுக்கோ. உன் கவலைகள் யாருக்கும் தெரியாது நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் உன்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் உன்னை பற்றி நல்லா புரிஞ்சவங்களாவே இருக்காங்க. உன் தோள்களை கொஞ்சம் சற்று தளர்த்திக்கொள். உன் மனசுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடு. நீ பாதுகாப்பில் இருக்கிறாய், அதுவும் என் பாதுகாப்பில் இருக்கிறாய். கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ தோத்து போக நான் விட்டுட மாட்டேன். எப்போதும் நீ உன்னை மதிப்புள்ள ஆளாக, உயர்வான ஆளாக நினைக்கும் போது, உன் மனசுல உன்னை உயர்வாக நினைக்கும் போது நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுவேன். பணம் தீரும் வரை மட்டுமல்ல, உன் மனசுல இருக்க பயம் தீரும் வரையும் இந்த murugan உன் கூடவே தான் இருக்க போறேன். நீ அமைதியாக இருந்தாலே என் அருளால் அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். எப்போவாவது நீ வெளியே வரணும், எல்லார்கிட்டையும் போய் பேசணும், மனசு கனமாக இருக்குது பாரமாக இருக்குன்னு நினச்சினா உடனே இந்த முருகனின் ஆலயத்துக்கு தேடி வா. உன் மன பாரத்தை இறக்கி வச்சு உன் மனசை லேசுவாக்கி உன் மனசுக்கு இனிமையான நல்ல விஷயங்களையும் இந்த murugan நான் நடத்தி கொடுப்பேன். நீ எங்கே நிற்கிறன்னு எனக்கு தெரியும். அதனால தானே கீழே விழுந்து போகாமல் தப்பிச்சுக்கிட்டு இருக்க. என் பார்வையில் இருக்கும் என் செல்லப்பிள்ளையான உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் நடத்தி தர்றேன். நீ ஒருபோதும் நம்பிக்கையை கைவிட்ட வேணாம். என் பாதுகாப்பில் இருக்கும் உனக்காகவே ஒரு நல்ல வழியை காட்டி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு கொடுத்து வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு.